வாக்காளர் தினத்தையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் Dr.EK.சுரேஷ் கல்வி நிறுவனத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்துமதி சுரேஷ், அருண்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Dr.EK.சுரேஷ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் செல்வமணி கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதில் தேர்தல் துணை வட்டாட்சியர் முருகேஸ்வரி, துணை வட்டாட்சியர் சுமித்ரா மற்றும் கல்லூரி முதல்வர் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் மாணவர்கள் வாக்களிப்பது குறித்து காகித அட்டை மற்றும் பல வண்ணங்களில் வரைந்த ஓவியத்தை கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் செல்வமணி ஆகியோர் பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டி மகிழ்ந்தார். மேலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.